Hi friends, welcome to Devakottai Samayal. Please subscribe my channel for more videos. Friends, எங்கள் ஊரில் ஆறில் வந்து தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அந்த டைமில் இந்த மாதிரி நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து நமக்கு பார்த்தோம். ஸோ அதெல்லாம் எப்படி பிடிச்சோம் அப்படிங்கிறத ஆல்ரெடி நான் 2 வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன், part 1 part 2வாக. ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதே ஆற்றுல வந்து தண்ணி வந்து குறைஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் வத்திடுச்சு ஒரு 2-3 மாதத்தில். அப்போது வந்து நம்ம அங்கங்கே குளம் மாதிரி இருக்கும்.
இவ்வளோ மீன்
ஸோ அங்கே பிடிச்ச மீனை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த மீனெல்லாம் எப்படி பிடிச்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
வாயம்.
காலுக்கு கிடக்கு.
பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும்.
இதுக்குள்ள ஓடிடாம ஓடிடாம ஓடி. ஏய், அப்படியே கரைக்கு ஏத்து.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புடிச்ச
ஆற்றுல மீன் பிடிச்சி சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டு தான்ப்பா.
எவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
விளாட்றான், மீன் பிடிக்கிறானா?
போய் தண்ணிக்குள்ள போய்
ஓய்.
பாப்பா.
மீன் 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 கூடைக்குள்ள மீன் இருக்கு. எங்க?
இருங்க.
இந்த வந்துருச்சு என் கால்.
இங்க பாரு, இங்க ஒரு மீன் தெரியுது. இங்க இருந்தா ஒண்ணு இருக்கு. ஜிலேபியா?
வருது பாரு, அதை உட்காந்துட்டு
தங்கமேலு பாருப்ப.
பாருப்ப.
இங்க வா.
அச்சா அச்சா அச்சா, ஐயே.
இங்க வா பிராணியா. எதுக்கு அவ்வளவு தூரத்துல போய் நிக்கிற? இங்க வா. அதுல வீடியோ எடுக்க தான் போகுது. நீங்க வந்து ஏ நில்லுன்னு தானே சொல்றேன். என்ன கை
நீட்டா இருக்கு.
ரொம்ப தான்
சீ கர்மம்.
வீடியோ வாங்கி ஒரு வீடியோ மகனே, முள்ளு குத்திரும்படா அதெல்லாம்.
என் கை நல்லா இல்லை சத்தியமா.
நீ பண்ற பார்த்தா போனை நான் கீழே போட்டுருவோம் போல.
ஏய்
கிட்ட வந்து இதெல்லாம் இங்க ஃப்ரண்ட்ல வா.
சரி, அந்த ஜிலேபியை தான் எடுத்து அதுக்குள்ள போ.
ஐயாவே,
ஏய், அதை எடு சாலி.
என் காலுக்கு கிடக்கு. ஏய், இதுக்குள்ள ஓடிடாம ஓடிடான்னு ஓடிடும். ஏய், அப்படியே கரைக்கு ஏத்து.
புடிச்சு அப்படியே கேமரால காட்டி பாருங்க நம்ம நண்பர்களே.
ஜூம் அவுட் பண்ணிக்கிறேன். இது விரால் மீன்ப்பா.
சரி, இது உங்க வேலை. இது
விரால் அது அம்மா தான் நினைக்கிறேன்.
விரல் பொன்விரல்.
கொக்கு கொத்து ட்ரை பண்ணிருக்கு கொக்கு. என்னப்பானா அமைதியா மொத்த மீனோட இவன் அடங்க மாட்டான்.
வேணாம் வேணாம் வேணாம், தனியாக அப்படி கரையில் போடு.
ஆமா,
கரையில்
அந்த ஒரு ஜிலேபி.
தண்ணி விடாத.
அக்கா கையில பொறக்குங்க வாளி வச்சு.
இரு இருப்பா, அதுக்கு கெண்டை பிடிப்பா வராது.
அந்தா அந்தா அந்தா.
இதுதான் பறக்கும்.
இங்கதான் வருது எல்லாம்.
வா, இது இல்லை, கெண்டை இல்லை.
அந்த ஒரு ஜிலேபி.
தண்ணி விடாத.
அக்கா கையில பொறக்குங்க வாளி வச்சு.
இரு இருப்பா, அதுக்கு கெண்டை பிடிப்பா வராது.
அந்தா அந்தா அந்தா.
இதுதான் பறக்கும்.
இங்கதான் வருது எல்லாம்.
வா.
சரி, நீ கேட்டு வெளில போனா போட்டு நில்லு, அப்படி பார்த்துக்க மட்டும் செய், போக வேணாம், அது பிடிக்காது. ஜூம்.
ஏய், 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 காலுக்குள்ள போகுது, ஓடு.
இவ்வளோ மீன் இருக்கு. வாவ், இதுக்குள்ள போடவா? இதில் போடுவோம். கண் குடு. ஐயோ,
மாலதி, கோளாறு வேலை பார்க்குற மாலதி. இப்போ இங்கே வந்து சுப்படி சுப்பு.
என்ன எடுத்துக்கிறேன் இங்கே.
இதை விட எவ்வளோ வந்துச்சு?
இங்கே பாரு.
அது ஒண்ணு வருது ஒரு பெருசு.
நானும் பிடிச்சி தண்ணி கொட்டிட்டோம் கொட்டிட்டோம். ஏய்,
நான் இறக்கவா?
இறக்கையில் பிடிச்சிக்கோங்க மாலி, தூக்கி பிடிச்சிக்க மாலி.
தண்ணி ஃபுல்லாயிடுச்சு மாலி.
சுவாமி பாத்துக்கு சுற்றி முற்றி எங்கிட்ட உடைக்குதானே.
தண்ணி கம்மியாயிடுச்சுல, அதில் கை வச்சு பிடிச்சிறேன். கை வச்சு அள்ளி போட்டு, அப்படி.
ஒன்றுமே இல்லை.
இங்க பாரு, இதுக்கு.
புழுவெல்லாம் இருக்காங்கப்பா. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஃபிஷ் இருந்துச்சு. பட் இவ்வளோ மீன் பிடிக்கிறதுக்குள்ளேயே ரொம்ப இருட்டாயிடுச்சு. இந்த மாதிரி அணை கட்டி தான் பிடிச்சோம். அப்படின்றப்போ ரொம்ப இருட்டாயிடுச்சுன்னா கண்ணு தெரியாது, பார்க்க கரெக்டாக மீன் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா மீனையும் எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். இந்த மாதிரி அனுபவம் எனக்கு இதாங்க ஃபஸ்ட் டைம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஜாலியான டைமாக இருந்துச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இல்லை.
இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆற்றுல வந்து நீங்கள் தண்ணி குறைஞ்சதுக்கப்புறம் மீன் பிடிச்சிருந்தீங்க அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதெல்லாம் கட்டி விட மாட்டோம் கூடையில.
இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் அப்லோட் பண்ணுறேன், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் எல்லாம் வரும்.
தேவகோட்டை சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.